மாவட்ட தலைநகர் பகுதியில் மஞ்சள் காமாலை உட்பட உள்ள தொற்றுநோய் அதிகரிக்கும் போதும் மாவட்ட சுகாதாரத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
மாவட்ட தலைமையிடத்தில் மரியாபுரம், வாழத்தோப்பு பஞ்சாயத்துகள் பல இடங்களிலும் மஞ்சள் காமாலை, எலிக்காய்ச்சல் உட்பட உள்ள நோய்கள் பரவும் போதும் சுகாதாரத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு உயர்கிறது. மரியாபுரம் பஞ்சாயத்தில் மட்டும் கடந்த 45 நாட்களில் 3 பேருக்கு மஞ்சள் காமாலையும் எலிக்காய்ச்சலும் உறுதி செய்யப்பட்டு மரணமடைந்ததாகத்தான் விவரங்கள் தெரிவிப்பது. தற்பொழுது பல வீடுகளிலும் ஒன்றிற்கு மேற்பட்டவர்கள் மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தடியன்பாடை மையமாக வைத்து பல ஆட்டோ டாக்ஸி தொழிலாளிகளுக்கும் மஞ்சள் காமாலை நோய் உள்ளது.
അവരും ടെസ്റ്റും കാര്യങ്ങളും ചെയ്യാതെയാണ് ആ സ്ത്രീയെ ഇടുക്കി മെഡിക്കൽ കോളേജിൽ കൊണ്ടുവരികയും അതിനുശേഷമാണ് അവരവിടെ മരണപ്പെടുകയും ചെയ്തത്. എന്താണ് ഇടുക്കി ജില്ല ആസ്ഥാനമായിട്ട് ആരോഗ്യ വകുപ്പിന്റെ വൻ പരാജയമാണ് ഈ കാണുന്നതെല്ലാം. കാരണം ഇത്രയ്ക്ക് പോലും സാഹചര്യം ഉണ്ടായി 2-3 പേര് മരണപ്പെട്ടിട്ട് പോലും ഇതിനെക്കുറിച്ചൊരു അന്വേഷണം നടത്താൻ പോലും ഇവിടുത്തെ മന്ത്രിയോ ഇവിടുത്തെ ജില്ലയുടെ ചാർജുള്ള മന്ത്രി, അതുകൂടാതെ തന്നെയാണ് നമ്മുടെ ആരോഗ്യ മന്ത്രി, ഇതിനെക്കുറിച്ച് അന്വേഷിക്കണം, ഇതിന് വേണ്ട നടപടി സ്വീകരിക്കണം എന്ന് മാത്രമാണ് എനിക്ക് പ്രത്യേകം പറയാനുള്ളത്.
1.5 மாதம் முன்பு இடுக்கியில் பொது ஆர்வலர் அவரின் மனைவி மஞ்சக்காமலை பாதித்துதான் மரணமடைந்தது. மரியாபுரம் சுகாதார நிலையத்தில் மருத்துவ கல்லூரியிலும் சிகிச்சை பெற்றார்கள் என்றாலும் மரணமடைந்தார். கடந்த வாரங்களில் விமலாகிரி பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் மஞ்சக்காமலை மூலம் மரணமடைந்தது. 4 தினங்களுக்கு முன்பாக உப்புத்தோடு பகுதியைச் சேர்ந்த வீட்டம்மா எலிக்காய்ச்சல் மூலம் மரணமடைந்தார். 16 கண்டம் சமூக சுகாதார நிலையத்தில் 4 தினங்களுக்கு முன்பு சிகிச்சை பெற்றிருந்த இவர் நோய் சரியாகதை தொடர்ந்து கருமனில் தனியார் மருத்துவமனையை நம்பினார். 2 இடத்தும் லேப் டெஸ்டுகள் உட்பட உலகில் நடத்தாமல் நோயை கண்டுபிடிக்கவும் இயலவில்லை. 4 தினங்களுக்கு பின்புதான் வேறு எங்காவது போய் மருத்துவம் பார்க்க சொல்லியுள்ளனர். தொடர்ந்து இடுக்கி மருத்துவக் கல்லூரிக்கு வந்தார் என்றாலும் 2 மணிக்கூருக்கு பின்பு வீட்டம்மா மரணமடைந்தார். இந்த பகுதியில் சுகாதாரத்துறையின் மெத்தனத்தின் காரணமாக பல பாவப்பட்டவர்களின் உயிர்கள் தான் பலியாவது. சுகாதாரத்துறை அமைச்சரும் மாவட்டத்தில் உள்ள அமைச்சர்களும் இந்த காரியத்தில் இடைவிட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. நியூஸ் பீரோ, இடுக்கி.